வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் பேன் தொல்லை ஈறு தொல்லையினால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இது வந்து வீட்டில் ஒருத்தருக்கு இருந்தால் இன்னொருத்தருக்கு நிச்சயமாகவே ஸ்ப்ரெட் ஆகும் பில்லோஸ் வழியாக. இதுக்காக உட்காந்து டெய்லி தலையை வாரிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கஷ்டம் எல்லாமே இந்த ரெமெடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அஞ்சு வேப்பலை எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேப்பலை ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல. ஒரு பிடி துளசி, ரெண்டு லவங்கம், இவங்களெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் அதில் வீட்டில் இருக்கிற நம்ம டீ தூள் வச்சுருப்போம், அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூளையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இந்த கலவையை வந்து தலையில் பூசி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துருங்க. இதை வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பேன் ஈறு தொல்லையிலேருந்து நம்ம நிச்சயமாகவே விடுபட்டுடலாம். அதுக்கப்புறம் சீக்கா அரைக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அந்த சீக்காவோட வேப்பலை, சீத்தாப்பழ கொட்டையெல்லாம் சேகரித்து இதையும் அரைச்சிட்டு வந்தீங்கன்னா பேன் தொல்லை ஈறு தொல்லையிலேருந்து நிச்சயமாக விடுபடலாம். இந்த வீடியோ நிச்சயமாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.